கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்து கிராம பகுதியிலும் வசிக்கும் ஒவ்வொரு குடும்ப குடும்பமும் வேலைவாய்ப்பு பெறும் சட்டப்பூர்வ உரிமை. வேலை கேட்கும் தொழிலாளர்களுக்கு வேலை தந்து வேலை கேட்கும் தொழிலாளிகளுக்கு வேலை தந்து கூலி தர வேண்டும். வேலை தராவிட்டால் உதவித்தொகை தரப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, மத்திய காங்கிரஸ் ஆட்சியில் ஒன்றிய அரசின் திட்டம் என்பதால் கூலிக்கான தொண்ணூறு சதவீத நிதி தேவைக்கேற்ப நூறு நாள் வேலைகளை வேலைகளை செய்து அரசிடம் நிதி பெற்று
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நூறு நாள் வேலையை நிறுத்த துடிக்கும் மத்திய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
நூறு நாள் வேலையை நிறுத்த துடிக்கும் ஒன்றிய அரசு ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நூறு நாள் நூறு நாள் வேலையை நிறுத்தக்கூடிய
வேலையை நிறுத்தக்கூடிய
ஒன்றிய அரசு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசு எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஏழை வயிற்றில் அடிக்க நினைக்கும்
ஏழைகள் வயிற்றில் அடிக்க நினைக்கும்
மோடியை எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
மோடியை எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு வால் பிடிக்கும் அடிமையை எதிர்த்து
மோடிக்கு வால் பிடிக்கும் அடிமையை எதிர்த்து
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை வஞ்சிக்கும்
தமிழ்நாட்டை வஞ்சிக்கும்
பாசிச பாஜக எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
பாசிச பாஜக எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
முடக்காதே முடக்காதே,
முடக்காதே முடக்காதே,
நூறு நாள் வேலையை முடக்காதே,
நூறு நாள் வேலையை முடக்காதே,
நீக்காதே நீக்காதே,
நீக்காதே நீக்காதே,
அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே,
அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே,
குறைக்காதே குறைக்காதே,
குறைக்காதே குறைக்காதே,
தமிழ்நாட்டுக்கான நிதியை குறைக்காதே,
தமிழ்நாட்டின் நிதியை குறைக்காதே,
அடிக்காதே,
அடிக்காதே அடிக்காதே,
ஏழை வயிற்றில் அடிக்காதே,
ஏழையை வயிற்றில் அடிக்காதே,
ஒதுக்காதே ஒதுக்காதே,
ஒதுக்காதே ஒதுக்காதே,
விவசாய தொழிலாளிகளை ஒதுக்காதே,
விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே,
மாற்றாதே மாற்றாதே,
மாற்றாதே மாற்றாதே, பழைய முறையை மாற்றாதே,
மாற்றாதே, நிறுத்தாதே நிறுத்தாதே,
நிறுத்தாதே நிறுத்தாதே,
வறுமை ஒழிப்பு திட்டத்தை நிறுத்தாதே,
வறுமை வறுமை திட்டத்தை நிறுத்தாதே,
தள்ளாதே தள்ளாதே,
தள்ளாதே தள்ளாதே,
வறுமை மீண்டும் தள்ளாதே,
வறுமையில் மீண்டும் தள்ளாதே,
திணிக்காதே திணிக்காதே,
திணிக்காதே திணிக்காதே,
திட்டத்தின் பெயரால் இந்தியா திணிக்காதே,
திட்டத்தின் பெயரால் இந்தியை திணிக்காதே,
திணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே,
தாய் தமிழ் மொழியை புறக்கணிக்காதே,
தாய் தமிழ் மொழியை தண்டனையா தண்டனையா, சுமத்தாதே சுமத்தாதே,
தண்டனையா வறுமை மாநில அரசின் மீது நிதி சுமையை சுமத்தாதே,
மாநில அரசின் மீது நிதி சுமையை சுமத்தாதே.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், நூறு நாள் வேலையை நினைக்கும்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். நூறு நாள் வேலையை முடக்க நினைக்கும்
பாஜகவை கண்டிக்கின்றோம்,
பாஜகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மோடி சதியை ஒத்து ஒத்துழைக்கும்
மோடியின் சக்திக்கு எப்போதும்
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
அடிமை அதிமுகவை கண்டிக்கிறோம்.
திரும்ப பெரு, திரும்ப பெரு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மக்களின் வாழ்க்கையை
மோடியே, மோடியே,
கிராமங்களை நாசம் செய்யாதே.
கிராமங்களை நாசம் செய்யாதே.
மோடியே, மோடியே, மக்கள் வறுமையில் தள்ளாதே.
மோடியே, மோடியே, மக்களை வறுமையில் தள்ளாதே.
அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே,
நூறு நாள் வேலையை முடக்காதே.
நூறு நாள் வேலையை முடக்காதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஏழை
எங்கே போனார், எங்கே போனார்
அடிமை சாமி எங்கே போனார்?
அடிமை சாமி எங்கே போனார்?
கிராம மக்களை கைவிட்டு
நாம மக்களை கைவிட்டு மோடி காலை விழ போனார்.
எங்கே போனார், எங்கே போனார்?
எங்கே போனார், எங்கே போனார், எங்கே போனார்?
சாமி ஊர் மக்களை மறந்துவிட்டு
ஊர் மக்களை மறந்துவிட்டு
பதுங்கி பதுங்கி போனார். மானம் இல்லையா?
வெட்கம் இல்லையா, மானம் இல்லையா?
டெல்லிக்கு அடிமையா இருக்க
டெல்லிக்கு அடிமையாக இருக்க
அடிமை சாமியே வெட்கமா இல்லையா?
அடிமை சாமியே வெட்கமா இல்லையா?
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யும்
துரோகம் செய்யும்
துரோகி சாமியை புறக்கணிப்போம்.
துரோகி சாமியை புறக்கணிப்போம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விளக்குகின்றோம்.
பெரு, திரும்ப பெரு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஏழை மக்கள் வாழ்வை அளிக்கும்
ஏழை மக்களை வாழ்வை அளிக்கும் புதிய மசோதாவை திரும்ப பெறு.
புதிய மசோதாவை திரும்ப பெறு. விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
பாசிச சக்தி கால் என்று விடமாட்டோம்.
பாசிசத்துக்கு ஆள் என்று விடமாட்டோம்.
போராடுவோம், வெல்வோம்.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், வெல்வோம்.
போராடுவோம், வெல்வோம்.
போராடுவோம், வெல்வோம்.
போராடுவோம், வெல்வோம்.
தமிழ்நாடு போராடும்,
தமிழ்நாடு போராடும்,
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
போராடுவோம், வெல்வோம்.
போராடுவோம், வெல்வோம்.
போராடுவோம், வெல்வோம்.
போராடுவோம், வெல்வோம்.
தமிழ்நாடு போராடும்,
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
ஆதரவு தரணும்னு உங்களை பணிவோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தெரியும், எந்த கிராமத்துல சொல்றாங்களோ அந்த கிராமத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நூறு நாள் வேலைங்களா? அதுவும் நூறு நாள் வேலைங்கிறது வருஷம் பூரா வேலை கிடையாது. அதுலயும் அறுபது நாள் தடை காலம்னு போட்டுக்கிறாங்களாமா.
அப்புறம் கூலியும் உறுதியாக இல்லை அப்படிங்கிறாங்க. அவங்க நிர்ணயிக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அப்படி நிர்ணயிக்கப்பட்ட கூலிக்கு இதுவரைக்கும் ஒன்றிய அரசு, மோடி அரசு இது வரைக்கும் நூறு விழுக்காடு பணம் கொடுக்கணும். அவர் திட்டம் அப்படின்னா, மத்திய அரசு திட்டம் அப்படின்னா அதுக்கு அவங்க தானே பணம் கொடுக்கணும். ஆனா இது வரைக்கும் அறுபது விழுக்காடு தான் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட பாதிக்கு கொஞ்சம் மேலதான் பணம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய மாநில அரசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் நிதி ஒதுக்கி நம்மளுக்கு சம்பளத்துக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க இவங்க போடுற திட்டத்தின் மூலமா இவங்க நிதியை ஒதுக்க மாட்டாங்க. நூறு விழுக்காடு யார் தலையில சுமக்கும்? நம்மளுடைய மாநில அரசு முதலமைச்சருக்கு தான் நிதி சுமை கூடும். படிக்கிற நம்ம பிள்ளைங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுக்க வேண்டிய நிதியை இன்னும் கொடுக்கல. நம்ம பிள்ளைக்குட்டி படிக்கக்கூடாதுன்னு வயிற்று அடிச்சாங்க. இன்னைக்கு நம்மளுடைய வயிற்றுலயே அடிக்கக்கூடிய அளவுக்கு, நம்ம குடும்பத்து குடும்பத்தின் வருமானத்தையே ஒழிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், காந்தி தான் வந்து நம்ம தேசிய தந்தை அப்படின்னு தானே சொல்லுவோம். பாப்பா அப்படித்தானே சொல்லுவோம். அப்படி தேசிய தந்தைன்னு சொல்றோம். அவரோட பேர் காந்தி பேரை எடுத்துட்டு ஜி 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 ஜின்னு எதுக்கு எதுக்கு நம்ம யாராவது ஜி ஜின்னு கூப்பிடுறோமா? என்ன இது எப்படி இருக்கிறீங்கன்னா கூப்பிடுறோம். என்ன நல்லா இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, அப்ப வந்து எதுக்கு இந்த மாதிரியான ஒரு பேர் வைக்கிறாங்க? ஒரு கேள்வி. இதுக்கான திட்டத்தின் நோக்கம் என்னவா இருக்கும்? நம்ம உயிரோட நல்லா மூணு வேளை சோறு திங்கிறத ஒழிக்கணுங்கிற திட்டம் பேரு தான் இந்த மோடி திட்டம். இதை நல்லா உணர்ந்து இதை நம்ம எதிர்க்க வேண்டும். இதற்கு தொடர்ந்து நம்மளுடைய திமுகவின் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர வேண்டும். நமது சின்னம் உதயசூரியன், நமது சின்னம் உதயசூரியன். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி.